எங்களோட கலாக்ஷேத்ரா அப்படிங்கிறது ரொம்ப புனிதமானது. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே நன்னா இருக்கு.
ടീച്ചറെ, ഇവിടെ ഡാൻസ് പഠിപ്പിക്കാൻ ചേർത്തിട്ടേ എന്റെ കൊച്ചിന്റെ കാല് ദേ കണ്ടോ ഈ പരുവത്തിലായി.
நான் ஒருத்தங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
கலாக்ஷேத்ரால ஒர்க் பண்ண லீலா சாம்சன் அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வராங்க.
Congrats, Ashwin. You definitely need a raise.
Thank you. Thank you, Ashwin. நீ சேவ் பண்ணது என்ன மட்டும் இல்ல.
Krish, I just did my job, Krish.
Thank you.
சில வாத்தியார்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பதிவை அவங்க போடுறாங்க.
அதான் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
எதை பார்த்தா எதை பார்த்தா எதை பார்த்தா?
கோவத்தை கண்ட்ரோல் பண்ண கை இப்படி நடக்கத்தான் செய்யும்.
ஐயா, என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நேஷனல் உமன் கமிஷன்ல ரேகா அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு காவல்துறையை வந்து டேக் பண்ணிட்டு அவங்க ஒரு பதிவு போடுறாங்க. கலாக்ஷேத்ரால பெரிய பாலியல் வன்முறை வந்து பெண்களுக்கு நடக்கிறது, அந்த பெண்களை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணுங்க.
தயவு செஞ்சு நீங்க என்ன இப்படி போர்ட்ரே பண்ணிடாதீங்க.
அவங்க அவங்க போர்ட்ரேயல் எல்லாருக்கும் தெரியும். நான் என் கேரக்டர் தான் போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த பேசிஸ்ல தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, கலாக்ஷேத்ராவுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறது.
விஷயம் தெரிஞ்சு செல்லத்துரை வந்துட்டு இருக்காருண்ணா.
எங்க ஐயாவுடைய புள்ள செல்லத்துரை வந்துட்டாரா, என்னை காப்பாத்த வாராறா.
கலாக்ஷேத்ரா ஸ்டார்ட் பண்ணவங்கள யாருன்னு பாத்தீங்கன்னா பார்ப்பனர், பொறுப்புல இருக்கிறவங்க மேக்சிமம் பார்ப்பனர்கள்.
ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. விடக்கூடாது மாப்ள, விடக்கூடாது.
பெஸ்ட் கிரியேட்டர்ஸ் இல்லையா அவங்க?
இன்னைக்கு இங்க மலேசியால இன்டர்நேஷனல் ரேஞ்ச்ல சாம்பியன்
சாம்பியன் சாம்பியன் காத்தாதா ஏன சாம்பியன் ஏனியா சாம்பியன் நீ ஏனியா பண்ணிட்ட நீ
பிறவி புனிதர்கள் இல்லையா, சுப்ரீம் கம்யூனிட்டி இல்லையா?
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
அவ இன்சார்ஜ்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல தப்பு நடந்தாலும் வெளில வரக்கூடாது.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
லாவண்யாங்கிற ஒரு குழந்தை செத்து போகணும்னு ஐயோ மதம், ஐயோ மதம், நான் காப்பாத்தியே தீருவேன், உண்மையை வெளியே கொண்டு வந்தே தீருவேன் அப்படின்னு நிறைய பேர் குதிச்சா இல்லையா? இங்க அதே மாதிரி இதுக்கும் குதிச்சிருக்கலாமே.
டேய் சொல்றா, இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
நேஷனல் உமன் கமிஷன்ல இருந்து வந்து விசாரிக்கும் பொழுது எங்களுக்கு இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ப்ராப்ளம்லாம் இங்க இருக்குங்கிறத சொல்லக்கூடாதுன்னு மேனேஜ்மெண்ட் எங்களை மிரட்டுச்சு.
ஒரு ரெண்டு காலையும் நாலு துண்டா வெட்டி போட்டுட்டா ஊரூரா போய் தப்பு பண்ண மாட்டல்ல.
எங்கடா பிணம் விழும், எங்கடா மத அரசியல் பண்ணலாம் அப்படின்னு அலையிற கூட்டம் இதுக்கு வாயே திறக்கல அப்படின்னா நீங்க ஒண்ணு யோசிச்சு.
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
அவங்க சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே, நாங்கெல்லாம் வந்து கிளீன் ஹேண்ட், எங்களோட கலாக்ஷேத்திரா அப்படிங்கிறது ரொம்ப புனிதமானது, அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே நன்னா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு காவல்துறை கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா, எங்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால் நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டோம். தெரிஞ்சுக்க முதல்ல மடப்பயல.
இந்த பதிவு போடுறாங்களே நேஷனல் உமன் கமிஷன்ல ரேகா என்ன சொல்றாங்க அப்படின்னா, காவல்துறை கிட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியால இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு போட்டேன், நாங்களே போய் விசாரிச்சுக்கிறோம். இல்ல நீங்க ஒண்ணு விசாரிக்க போறீங்கன்னா காவல்துறையோட தானே போகணும், ஆனா காவல்துறையை வர வேண்டாம்னு சொல்லிடுறாங்க இந்த அம்மா.
அட பாவிகளா, பெரிய கலாணி பிள்ளாவில் இருந்திருக்காங்க.
அங்க இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்புல இருக்கலாங்க இல்லையா, உயர் பொறுப்புல இருக்க அவங்களையும் உட்கார வச்சு பேரலா உட்கார வச்சு உங்களுக்கு இங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா, யாராலும் உங்களை வந்து செக்ஷுவலா ஹராஸ் பண்றாங்களா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எப்படி மாணவர்கள் சொல்லுவாங்க?
என்ன பேச மாட்டியா? ஊமை ஆயிட்டியா? பேசுயா, பேசு.
அவன் ஏதோ சதியோட சுத்திட்டு இருக்கான். சிஐடி மாதிரி அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும்.
எல்லாருக்கும் முன்னாடி உட்கார வச்சு சொல்லுங்க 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 அப்படின்றது எப்படி சொல்லுவாங்க?
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
இப்படி ஓப்பனால எல்லாரையும் வச்சுட்டு கேட்டோம்னா அவங்க யாருமே வாயை திறக்கல. ஆஹா பாத்தேலா, கலாக்ஷேத்திரால எந்த பிரச்சனையுமே இல்லை, யாரும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல ஆமா,
அப்படின்னு உங்க டிக்ளேர் பண்றாங்க.
சத்தியமா பிராமிசா மேற்கொண்டு என்னைய வேற மாட்டி விட்டேன்.
சத்தியமா ரெண்டு ஒண்ணுதான்டா எருமை.
இதெல்லாம் வந்து ஒரு சோசியல் மீடியால இந்த மாதிரி தவறான செய்திகள்லாம் வருது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேஸை வந்து கம்ப்ளைண்ட் இதை என்ன பண்ணாங்க, இந்த டாக்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அதாவது தேசிய மகளிர் ஆணையம் விசாரிக்க வேண்டிய முறையிலும் விசாரிக்கல, அந்த விசாரணையை ஒழுங்கா நடவடிக்கையா எடுத்துட்டு வந்து ரிப்போர்ட் பண்ண வேண்டிய சம்பவத்தையும் வேற ஒன்னா டெஸ்ட் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாங்க.
ஆமா,
புரியுதா? இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
அவங்க தான் வந்து காவல்துறையை டேக் பண்றாங்க, திருப்பி அவங்களே வந்து விசாரிச்சுட்டு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஏன் அந்த இது?
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
நீங்க காவல்துறைக்கு இங்க பண்ணிருக்கீங்க, அவங்க கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க, அதுக்குள்ளேயும் உனக்கு என்ன அவசரம்? ஒண்ணு விசாரணை போயிட்டு இருக்குன்னா நீ கூட வந்து அதோட ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்கள வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்க அதை எடுக்கிறதுக்கு என்ன? கலாக்ஷேத்திரம் இப்போ இதுவே வந்து ஒரு சிறுபான்மையினர் அமைப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்ஸ்டிடியூஷன் இத்தனை நேரத்துக்கு இந்தியாவே பத்தி தெரிஞ்சிருக்கும்.
என்ன கொடுத்துற நீ?
ஏன்னா நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி.
Is it?
அந்த லாவண்யாங்கிற ஒரு குழந்தை செத்து போனோம்னா ஐயோ மதம், ஐயோ மதம், நான் காப்பாத்தியே தீருவேன், உண்மையை வெளியே கொண்டு வந்தே தீருவேன் அப்படின்னு நிறைய பேர் குதிச்சா இல்லையா இங்க? அதே மாதிரி இதுக்கும் குதிச்சிருக்கலாமே.
அவர் எப்பவுமே அப்படிதான், என்ன பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
இது வந்து பேசிக்காக இதை ஸ்டார்ட் பண்ணவங்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க மேக்சிமம் பார்ப்பனர்கள். அப்போது அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன், அவன் இன்சார்ஜில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனில் தப்பு நடந்தாலும் வெளில வரக்கூடாது.
நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே, சிந்திங்க.
எங்களுக்கு இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ப்ராப்ளம்லாம் இங்கே இருக்குங்கிறத சொல்லக்கூடாதுன்னு மேனேஜ்மெண்ட் எங்களை மிரட்டித்து அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் மீடியா கிட்டே பேசியிருக்காங்க.
ஓ
அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம்.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் அதை மறுபடியும் வெல்லும்.
சீஃப் மினிஸ்டர் இந்த மாதிரி சொன்னதுக்கு பிறகு மாநில மகளிர் ஆணையம் போய் விசாரிக்கிறதுக்கு உள்ள போகிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்ததுன்னா தேசிய மகளிர் ஆணையம்.
ஆமா.
சாதாரணமாக எல்லாத்துக்கும் பொங்குற பெண்கள் வந்து இதுக்கு பொங்கலை.
ம்
மிக முக்கியமாக வந்து நேஷனல் உமன் கமிஷனில் இப்போ மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவியை கொடுத்துருக்கிற kushboo பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சைலண்டாக இருக்காங்க.
தப்பு யார் பண்ணாலும் தண்டனை கொடுக்காம விட மாட்டா இந்த மஞ்சு.
கடவுளே, உன்னை பெத்தெடுக்குவா திருப்பதிக்கு மேலேயும் கீழே ஏறி இறங்கணும்.
வாய்ஸ் இது பண்ணியிருக்கணும். அதில் அவங்க மெம்பராக வேறு இருக்காங்க. ஆமாம், தமிழ்நாடு, நான் வந்து வளர்ந்ததுக்கு காரணமே தமிழ்நாடு தான், எனக்கு இந்த பாப்புலாரிட்டி காரணமே வந்து தமிழ்நாடு தான். அங்கே இருக்கிற பெண்களுக்கு ஒரு இதுன்னா நான் வந்து விசாரிப்பேன், நான் என்னன்னு செக் பண்ணுவேன்னு பண்ணவே இல்லை.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
இது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க பூஜா பிஜேபி பார்த்தீங்கன்னா இதுக்கு வாயே திறக்கல.
ஆமா, ரியாக்ஷன் இல்லை.
யோ, நான் என்ன பண்ணணும்? என்ன சார் பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? உங்களை நம்பி தானே சார் நாங்களாம் இருக்கோம்.
பைத்தியக்காரத்தனமா உளறாத.
நான் உளறேனா? அப்ப புல்லட்டை பல்லால கடிச்சது, ஹெலிகாப்டர் தாவி பிடிச்சதெல்லாம்
அது நான் இல்ல, என் டூப்.
எதுவுமே இல்லை. எங்கடா பிணம் விழும், எங்கடா மத அரசியல் பண்ணலாம் அப்படின்னு அலையிற கூட்டம் இதுக்கு வாயே திறக்கல அப்படின்னா நீங்கள் ஒன்று யோசிச்சுக்கணும்.
நீங்க பேசுங்க.
யா யா யா
யாயா தவிர வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
அட்லீஸ்ட் நம்ம ஆத்து பொண்ணுங்க படிக்கிறாளே எங்க, அவளுக்கும் தானே இந்த பாதிப்பு இருந்திருக்கும் அப்படின்னு கூட அவளுக்கு துடிக்கல.
ம் ம்
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
அவாத்து பெண்களா இருந்தா கூட வரமாட்டேன் அப்படிங்கறதுல என்ன தெரியுதுன்னா, இந்த சனாதனம் இவங்க காப்பாற்ற துடிக்கிற சனாதனம் அப்படிங்கிறது பெண்களுக்கு எதிராகத்தான் இருக்கும்.
நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்றா. நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
கண்டமா.
புரியலையா? கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.